அக்ஷரங்கள்ல ஓர் அக்ஷரத்தை நீ ஜெயிச்சனாக்கா அம்பலத்தில் ஆடுவான் ஈசன் அப்படின்ட்டு நம்ம சிவன் அப்படின்னு சொல்றோம்.
ஆமா. அப்படின்னு.
சீவ அப்படிங்கிறது தான்.
ம்.
சீங்கிறது வந்து அக்னி தத்துவம், வாங்கிறது வந்து வாயு தத்துவம். ஸ்தோத்திரம்னு உண்டு, மந்திரம்னு உண்டு. ஸ்தோத்திரம்னா என்னது? ஒருத்தரை வந்து ஸ்துதி பாடுறது. நீ பெரிய ஆளு, நீ வந்து இப்படிப்பட்ட ஆளு, நீ அப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லி ஸ்துதி பாடுறது.
ம். ம்.
அதாவது நமக்கு வாழ்க்கையில் என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு கிளியரா இருக்கணும்.
ம்.
இப்போ
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
Sir, hello sir.
Hello, எப்படி இருக்கீங்க?
I'm fine sir. உங்களை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணுறேன். 10 இயர்ஸ்க்கு முன்னாடி உங்களோட என்னோட யோகா ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் அதை எப்பயுமே எனக்கு ஸ்வீட் மெமரிஸாகவே இன்னும் இருக்குது சார் லைஃப்பில். ஸோ இப்போ நான் இப்போ ரீசெண்டாக நிறைய யோகா டீச்சர்ஸ் பார்த்துருக்கேன் ஒரு 10 வருஷத்தில். ஸோ அவங்கள பார்க்கும்போது எங்கேயோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகும். ஸோ அவங்கள்ட்ட நான் போய் கிளாஸ்க்கு போய் அட்டன் பண்ண மாட்டேன், விட்டுருவேன், வந்துடுவேன். அண்ட் நீங்கள் சொல்கிறத நான் ப்ராக்டிஸ் பண்ண ஐ மீன் நீங்கள் சொல்கிறதே அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிருப்பேன். ஸோ சாரோட மெமரி ரிகலெக்ட் ஆச்சுன்னா, என்னோட வீட்டில் நீங்கள் கிளாஸஸ் செஷன்ஸ் எடுத்தீங்க ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு. அப்போ ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து யோகாக்கும் ஆஸ்ட்ராலஜிக்கும் கனெக்ஷன் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஸோ அதை பற்றி எனக்கு.
ஓ, யோகாக்கும் அஸ்ட்ராலஜிக்கும் கனெக்ஷன் இருக்குங்கிறது வந்து it is a என்னன்னு புரிஞ்சுக்கணுன்னாக்கா, பேசிக்காக என்ன யோகா என்ன ட்ரை பண்ணுறது, நம்மளை வந்து நேச்சரோட சிங்க்ரனைஸ்டாக வச்சுக்கிறதுக்குரிய ஒரு சயின்ஸ் தான் யோகா.
ஓகே.
நேச்சரோட சிங்க்ரனைஸ் பண்ணி வச்சுக்கிறது தான் யோகா. இது வந்து நிறைய பேர் வெவ்வேறு டெஃபினேஷனை அச்சடித்த மாதிரி டெஃபினேஷன் சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது.
ஓகே.
பட் ஆனால் பேசிக்காக என்னதுனாக்கா, நேச்சரோட நம்ம சிங்க்ரனைஸ்டாக இருந்தோம்னா, அதாவது தமிழில் என்னமா சொல்லுவாங்க சிங்க்ரனைசேஷனுக்கு, இணைந்திருந்தால்.
ஆ.
ஓகே, அந்த இணைந்திருந்த ஒரு இதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நேச்சரோட நேச்சராக ஒன்று இருக்கும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது வந்து எப்படின்னாக்கா செயிலிங் வித் the wind மாதிரி, காற்று எங்கே போகிறதோ அந்த சைடில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இதை விரிச்சிட்டு நீங்கள் பாட்டு போகலாம், ஈஸியாக இருக்கும்.
ஓ சார்.
அதே இது ஆப்போசிட் டைரெக்ஷனில் போனோம்னா it becomes difficult. So astrology என்ன சொல்கிறதுனாக்கா, இந்த நேச்சர் என்ன சொல்கிறதுங்கிறத சொல்லுது டைரெக்டாக.
ஓகே. ஆ.
இப்போ பஞ்சாங்கம்ங்கிறதே என்னது? 5 அங்கங்கள் உள்ளது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த 5 விஷயங்களும் இருக்கும். இந்த 5 விஷயங்களும் பஞ்சபூத தத்துவங்களை குவான்டிஃபை பண்ணி சொல்கிறது.
ஓகே.
திதிங்கிறது நீர் தத்துவம், அதனுடைய குணாதிசயம், அதனுடைய குவான்டிஃபிகேஷன் என்ன.
ம்.
அதை நேராக நீர் தத்துவம்னு சொல்லாமல் இப்படி சொல்லியிருக்காங்க. நாள் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இது அக்னி தத்துவத்தினுடைய குவாலிட்டி என்ன அன்னைக்கு அப்படிங்கிறத புரியும். நட்சத்திரங்கிறது வாயு தத்துவத்தினுடைய குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது புரியும். யோகம்ங்கிறது ஒரு இன்னொரு கால்குலேஷன் இருக்குது அதுக்குள்ளே. யோகம்ங்கிறது வந்து நமக்கு வந்து ஆகாய தத்துவத்தினுடைய குவாலிட்டி என்ன அப்படின்னு புரியும். அதே மாதிரி கரணம் வந்து பூமி தத்துவத்தினுடைய குவாலிட்டி என்ன அப்படின்னு புரியும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அஸ்ட்ராலஜியோடைய பேசிக் மெஷர், பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை வந்து நம்ம டீகோட் பண்ண முடிஞ்சதுன்னா, அன்னைக்கு என்ன எலிமெண்ட் டாமினண்ட்டாக இருக்குது, எந்த எலிமெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும், என்ன வேலையை பார்க்க போகிறோமோ அது அந்த எலிமெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டதா, யோகாவே ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னாக்கா எந்த மாதிரியான ஆசனாஸும் பிராணாயாமமும் மெடிடேஷன் டெக்னிக்கும் மந்த்ரா சாண்டிங்கும் பண்ணணுமோ அப்படிங்கிறது நம்ம அதுலேருந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம்.
சார், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அதுக்கு.
ஜென்ரலாக
ஒரு நாள் நீங்கள் வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு பண்ணும்போது ஃப்ரைடேனா I think ஒரு பர்டிகுலர் டே வந்து சூரிய நமஸ்காரம் வேணாம்னு சொல்லுவீங்க சார் எங்களுக்கு. மித்த டேஸில் கொண்டு வருவீங்க. எனக்கு இது வெய்கா ஞாபகம் இருக்குது.
அது ஏன் நம்ம வந்து சூரிய நமஸ்கார் ஒரு பர்டிகுலர் டே வைப்போம் அப்படின்னாக்கா, அன்றைக்கி வந்து நமக்கு வந்து மாஸ்குலைன் எனர்ஜி நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ செவ்வாய்க்கிழமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, தேய்பிறை வியாழக்கிழமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜென்ரலாக வியாழக்கிழமை தான் வைப்பேன். தேய்பிறை வியாழக்கிழமை அப்படின்னாக்கா அன்றைக்கி வந்து yes let's go for it அப்படிம்போம்.
ம். ஆ.
அதே மாதிரி அன்னைக்கு வந்து தத்துவங்களும் அதே மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மெயினாக திதியில், திதி தான் வாட்டர் எலிமெண்ட்டை குறிக்கக்கூடியது.
ம்.
அதுவும் வந்து அக்னி தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தால் சஷ்டியாக இருக்கலாம், இல்லை செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் உள்ள ஏகாதசியாக இருக்கலாம், இல்லை திருத்தியாக இருக்கலாம், இல்லை சூரியனோட ஆதிபத்தியம் உள்ள பிரதமையாக இருக்கலாம்.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் உள்ள எக்ஸசைசஸோ இதுவோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிள் ரிசல்ட்ஸ் கொடுக்கும்.
ம். சரி.
அதே மாதிரி அந்த நாட்களில் நம்ம வந்து ஏதாவது ஹீலிங் இதுக்கு போகிறோம்னாக்கா அந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், குவிக் ஹீலிங் கிடைக்கும் அதுக்காக வேண்டி.
ஓகே.
ஸோ இது வந்து இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய இதுவே நம்ம வாசியோகம் சொல்கிறோம் இல்லையா, வாசியோகம்ங்கிறதே வந்து இதை பேஸ் பண்ணி தான். என்ன இன்னைக்கு என்ன தத்துவம், அந்த தத்துவத்தை மட்டும் நம்ம வந்து, அதாவது தத்துவங்கள்லேயே ஆண் தத்துவம் பெண் தத்துவம்னு உண்டு. நியூட்ரலாக இருக்கிறது வெறும் ஆகாய தத்துவம் மட்டும்தான்.
ஓகே. ஆ.
ஏன்னா ரெண்டு பேருக்கும் தேவை.
2. ஆ, ஆமா.
எல்லா தத்துவத்தினுடைய மினியேச்சர் வந்து ஆகாய தத்துவம்.
ஆ.
அந்த மினியேச்சர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி நமக்கு வர்றது தான் பூமி தத்துவம். ஒன்று ஒன்றா இவால்வ் ஆகி வர்றது தான் பூமி தத்துவம்.
ம். ஆ.
இப்போ ஆண் தத்துவங்களில் இருக்கக்கூடியது நமக்கு வந்து அக்னி தத்துவமும் வாயு தத்துவமும்.
ம்.
பெண் தத்துவங்களில் இருக்கிறது நமக்கு வந்து பூமி தத்துவமும் நீர் தத்துவமும். ஸோ இப்போ பெண் தத்துவம் டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய நாளில் பெண் தத்துவத்துக்குரிய கலையை மாற்றி செய்து கொள்ள வேண்டும்.
ஆ, சரி. ஓகே. ஆ.
ஆண் தத்துவம் டாமினண்ட்டாக இருக்கும்போது ஆண் தத்துவ கலையை வந்து நம்ம வந்து டாமினேட் செய்யணும். அதாவது ரைட் நாஸ்ட்ரல், லெஃப்ட் நாஸ்ட்ரல், அவ்வளோதான்.
சரி. ஓகே.
ரைட் நாஸ்ட்ரல்னாக்கா ஆண் தத்துவம், லெஃப்ட் நாஸ்ட்ரல்னாக்கா பெண் தத்துவம். அன்னைக்கு அந்த தத்துவத்துக்கு பேஸில் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தோம்னாலே நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சிங்க்ரனைஸ் ஆக ஆரம்பிச்சோம். இது நீங்கள் வந்து ஹட்டயோகா ப்ராக்டிஸில் வரும்போது ஆசனா ரொட்டீனும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும், பிராணாயம் ரொட்டீனும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும், மெடிடேஷன் டெக்னிக்ஸும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும், அதே மாதிரி மந்த்ரா சாண்டிங்கும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும்.
பண்ணிடலாம். ஓகே. ஏத்த மாரி.
பண்ணிட்டோன்னா போதும். முத்ராஸ் அஃப்கோர்ஸ் எல்லாத்தோட இன்க்ளூட் ஆகி தான் வரும்.
ம்.
அப்போது இது வந்து மெயினாக யாருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்னால் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தேவை. அதே மாதிரி ஹீலிங்க்கு வராங்க இல்லையா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு எந்த நாளில் எந்த தத்துவம் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை செய்தால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யணும்.
ம். ஓ!
செஞ்சோன்னாக்கா நமக்கு இது. அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டு பேரும் எனர்ஜி கொடுக்குறாங்க. ஒன்று வந்து சூரிய பகவான் கொடுக்கறது, இன்னொன்று வந்து சந்திரன் கொடுப்பார்.
சூரியன். ம். சந்திரன். ம்.
இப்போ சூரிய பகவான் கொடுக்கறது தான் நமக்கு சுவாசம்.
ம்.
ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் கருது கணக்கு.
ம். ஆமா.
அந்த 21,600 சுவாசம் தான் நமக்கு வந்து 12 ராசி கட்டத்தில் பிரிஞ்சிருக்கு. அந்த கணக்குள்ளே போக வேண்டாம்.
ம். ம்.
ஸோ பேசிக்காக எனர்ஜி, மேஸ்குலைன் எனர்ஜிங்கிறது எப்படி வருது அப்படின்னாக்கா சூரியனுடைய ஆதிபத்தியமாக சுவாசமாக வருகிறது.
இருக்கு. ஓகே.
இதே இது சந்திரனோட ஆதிபத்தியத்தில் வர்றது திதி.
ம்.
அது வந்து அமுத நிலையாக வரும். காஸ்மிக் எனர்ஜியாக நம்மளுடைய பிந்து விசர்காலேருந்து இறங்கி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு எலிமெண்ட் வரும்.
ஆ.
அது வந்து சந்திரன் வந்து தேவதை.
ம்.
நம்ம அம்மா மாதிரி தயிர் சாதம் பிசைஞ்சு கொடுக்க மாட்டான், டைரெக்டாக தத்துவமாக கொடுப்பா.
ஆ. குடுத்துரும்.
அதை வந்து அமுதம்னு சொல்லுவோம், நெக்டர் அப்படின்னு சொல்கிறது.
ஆ.
அந்த நெக்டர் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தத்துவமாக வரும். இந்த பஞ்சபூத தத்துவங்களில் ஒன்றா வரும்.
ம்.
அதை கொடுக்கக்கூடிய கிரகமாக ஒன்று வரும்.
ம்ஹ்ம்.
ஸோ இப்போ நம்ம யோகாவில் வந்து கேச்சரி முத்ரான்லாம் பண்ணுவாங்க.
ம்.
கேச்சரி முத்ரானாக்கா இந்த நாக்கை வந்து உள்ளே சுழட்டி கொண்டு போய் இந்த உச்சி முனையில் அங்கே கொண்டு போய் வச்சுக்கிறது.
ஆ சின்ன ஆ.
அப்போ என்ன ஆகுனாக்கா அந்த அமுத நிலை சுரக்கும் பொழுதே, அது மேலேந்து வரும் பொழுதே அதை வந்து அமுத பருகிடுவாங்க, கீழே வரவே விட மாட்டாங்க.
ஓ! ஓ!
ஸோ அவங்களுக்கு பசிக்காது.
ஆ.
அந்த டைரக்ட் எனர்ஜி அந்த நேச்சர் கொடுக்கறத அப்படியே எடுத்துக்கும் போது அவங்க வந்து எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம், இந்த தியான நிலையிலேயே இருக்க முடியும், எல்லாம் இருக்க முடியும்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ நமக்கு என்ன ஆயிடுறது, அந்த அமுத நிலை கீழே வருது. இங்கே தொண்டைக்கும் மூக்குக்கும் இந்த இதுக்கும் நடுவில், புரோமத்திக்கு நடுவில் வந்து நமக்கு வந்து நவக்கிரகங்கள் இருக்குது.
ம். ஆ. ம்.
அதை தாண்டி தான் விஷுத்திக்கே போகிறது.
ஆ.
விஷுத்தியில் வந்து அது வந்து ஃபில்டர் ஆகும்.
ஆ.
இந்த பயலுக்கு இவ்வளவு தான் கெப்பாசிட்டி, இதுக்கு மேலே கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்டில் தான் வரும்.
ஓ! ஆ. ஓகே. ஆ.
வந்து அதை வந்து நம்ம போகத்துக்கு நம்மளுடைய இதுக்கு எல்லாம் நம்ம செலவழிச்சுக்கலாம்.
இதுக்கு. ம்.
அதை தான் நம்ம பண்ணுவோம். இதை ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் யோக நிலை.
ம்.
ஓகே.
இதே விஷயத்தை ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு வைங்க. எனர்ஜி மேலேந்து கீழே வந்து நம்ம செலவழிக்கிறத நான் கீழேந்து மேலே கொண்டு போய் அந்த எனர்ஜியை நான் உனக்கே திருப்பி கொடுக்குறேன் இப்படிங்கிறது யோக நிலை.
ஓகே.
அவ்வளோதான்.
ஓகே. ஆ. சரி சார். அப்புறம் வந்து இது 2 எலிமெண்ட்டோட மெடிடேஷன் காம்பினேஷன்.
ஆமாம்.
ஏன்னா பிஜிஎம், ஐ மீன் அந்த சாரி அந்த சார் அது என்ன சார் வேர்டு அது?
எதுமா?
மந்த்ராஸ் சொல்கிறோம்ல, பிஜிஎம் மந்த்ரா சொல்கிறோம்ல, பீஜ மந்த்ரா சொல்கிறோம்ல சார்.
ஆமாம், பீஜ மந்திரா. ஆ.
பீஜ மந்த்ரா, meditation, yoga and of course நீங்கள் அஸ்ட்ராலஜி பேஸ் பண்ணி பண்ணுறதுனால இந்த 3 எலிமெண்ட்டை பேலன்ஸ் எப்படி நம்ம ஓவர் டூ பண்ணக்கூடாது, அண்டர் டூ பண்ணக்கூடாது ஒரு ஆள். அப்போது
அதாவது நமக்கு வாழ்க்கையில் என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு கிளியராக இருக்கணும்.
ம்
இப்போது ஒரு பொதுமக்களாக இருந்து எனக்கு வந்து இல்லறத்தில் பேலன்ஸ்டாக இருக்கணும்.
ம் ம்
பேசிக்காக எல்லா மனுஷனுக்கும் என்ன தேவைன்னாக்கா இந்த ஆண் தத்துவங்களையும் பெண் தத்துவங்களையும் பேலன்ஸ் பண்ணி வைக்கிறது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
பேலன்ஸ் பண்ணிக்கிறது. ஆமாம். ம்
இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணாலே பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துடும், மன நிம்மதி வந்துடும்.
ம் ம்
இதை பேலன்ஸ் பண்ணலன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை, குமுலேட்டிவ் எஃபெக்டில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
திரும்பி திரும்பி அந்த சேலஞ்ச் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா, ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் வீட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது அடுத்த ஜென்ரேஷனில், அதுக்கடுத்த ஜென்ரேஷனில், அதுக்கடுத்த ஜென்ரேஷனில் அது திரும்பி திரும்பி அந்த விஷயத்தை காட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஆ பண்ணல.
ஏன்னாக்கா அவங்க அதை அட்ரஸ் பண்ணலைன்னு அர்த்தம்.
ஆ
அதை அட்ரஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனில் அதே விஷயம் தெரியாது.
புரியுது. ஓகே. ஆ
இப்போ வந்து பெண் தத்துவத்தை அமுக்கியே வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா நிறைய இது வந்து சுக்கராதிபத்தியத்திலேயே பிறக்கும் குழந்தைகள்.
ஆ ஆ
இல்லை ஒரே நட்சத்திரமாகவே பிறக்கும். எங்கள் ஆற்றுல எல்லாரும் வந்து திருவோணம் தான், அது பெருமையான விஷயம் கிடையாது.
இல்லை, ஏதோ அங்கே.
ஓகே, அது வந்து ஒரு ஒரு தோஷத்தை நீங்கள் வந்து பண்ணி முடிக்கல ஒரு ஜென்ரேஷன், அதனால தான் இன்னொரு குழந்தை அதே நட்சத்திரத்திலேயே பிறக்கிறது.
ஆ
அந்த கர்மாவை தாண்டலை நீங்கள்.
நீங்கள்
எனக்கு நட்சத்திராத் பாப நிவாரணம்னு பேர். நம்ம என்ன பாபத்தை பண்ணி கொண்டு வந்திருக்கோங்கிறது தான் நட்சத்திரம் வந்து குறிக்கிறது. அதை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், அது வேற விஷயம். டுடே is my star பர்த்டேன்னுட்டு அது அப்படி பண்ணக்கூடாது, that's okay.
கூடாது. ஆ
But அது என்ன குறிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கார்மிக் பாண்டேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறது. ஸோ ஒரே நட்சத்திரத்துலேயோ ஒரே விஷயங்களை திரும்பி திரும்பி குறிக்கிற மாதிரியான ஜாதக அமைப்புகள்லையோ வந்ததுன்னா நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த கர்மாவை அவங்க நீங்களே அப்படின்ட்டு.
ஓ
ஸோ இந்த இம்பேலன்ஸை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
சி, அஸ்ட்ராலஜி ஒரு டூல், நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், அது எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு அஃப்கோர்ஸ் அது தேவை. ஆனால் அதையும் தாண்டி என்ன ஒரு டீப்பர் ஆஸ்பெக்ட் என்ன இருக்குது அந்த ஜாதகத்தில்.
சரி, இது ஒரு அந்த என்னோட வச்சு என்னை வச்சு எக்ஸாம்பிளாக சொல்லுங்கள். இப்போ மகா நட்சத்திரம் நானுன்னா, இப்போ அடுத்து மூவ் ஆன் ஆகணும்னா அதை என்ன மீன் பண்ணுறீங்க அதில்?
இப்போ மக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ம்.
உங்கள் வீட்லேயே திரும்பி வந்து இன்னொரு கேது ஸ்டாரில் அஸ்வினிலேயோ இல்லை திரும்பி மூலத்துலேயோ யாராவது ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஜென்ரலாக மகத்தில் பிறந்திருக்கீங்க, ஒரு கேது ஸ்டாரில் பிறந்திருக்கீங்கன்னா ஒரு ராகு ஸ்டாரில் ஒரு குழந்தை பிறந்தே தீரும்.
ஓகே. ம்.
ஸோ சதயத்தில் யாராவது இருப்பாங்க, இல்லை திருவாதிரையில் யாராவது இருப்பாங்க, இல்லை சுவாதியில் யாராவது இருப்பாங்க.
ம்.
யார் இருக்காங்க?
சுவாதியில் சார் பூரட்டாதியும் பரணியும் இருக்கு.
பரணியில் இருக்காங்களா?
ஆ, பரணி.
பரணியில் இருக்காங்க. லக்னம் அங்கே விழுந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு சாரோடது வந்து சதயத்தில் தான் விழுந்திருக்கு லக்னமே.
ஆ, சத்யா வராங்க. ஓகே. ம்.
சரியா?
ம்.
ஸோ அந்த இதில் ஏதாவது ஒரு இதில் அந்த கனெக்ஷன் வந்தே தீரும்.
ஓ, ஓகே. ஸோ இதுலேருந்து இவால்வ் ஆகுறதுன்னா என்ன சார்?
ராகுக்கு இவால்வ் ஆகுறதுனாக்கா இந்த கார்மிக் பாண்டேஜை வந்து தாண்டி போகணும்.
ம்.
இது வந்து உங்களுக்கு டாஸ்க், ஒரு கேம் மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ஆ, ஓகே.
சிம்பிளாக லைஃப்பை வந்து ஒரு கேம் மாதிரி எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இதில் வந்து 15 லெவல் 20 லெவல் இருக்குது. நம்ம வந்து ஒரு 5 லெவல் வரைக்கும் விளையாடி நம்ம வந்து போயிட்டோம்.
ம். ம்.
அடுத்த ஜென்மாக்கு வரும்போது இந்த 5 லெவலோட நாலேஜ் உங்களுக்கு கிஃப்டாக அப்படியே இருக்கும்.
இருக்கும் இருக்கும். ஆ.
உங்களுக்கு கிஃப்டாக அப்படியே இருக்கும்.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து டாஸ்க் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? 5வது லெவல்லேருந்து ஆரம்பிக்கும்.
5வது ஆரம்பிக்கும். ஓகே.
உங்களுக்கு ரிவிஷனுக்கு வேணுன்னா ஒரு 2 வருஷம் கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் 5வது லெவல்லேருந்து நீங்கள் வந்து பில்டப் பண்ணிக்கிட்டே போவீங்க.
ஓகே. ஆ, ஆ.
சரியா? இப்போ நீங்கள் 5வது லெவல்லையே ஃபெயில் ஆகிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, திரும்பி திரும்பி 5வது லெவல் பாஸ் ஆகலை அப்படின்னா அடுத்த ஜெனட்டிக் கோடிங்கில் வர்றது திரும்பி 5வது லெவலையே காட்டும்.
ஆ, ஆ. சரி சார். திருப்பி 5வது லெவலு. ஓகே. ஆ. சரி, இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு மெடிடேஷன் எப்படி ஹெல்ப் பண்ணும்? இவால்வ் ஆகும் கனெக்ட், அந்த கனெக்ஷன்.
மெடிடேஷனுங்கிறது வந்து தியான நிலை அப்படின்னு சொல்கிறது வந்து
இல்லை சார், என்னோட கொஸ்டின் எப்படி கேட்குறேன்னா, இப்போ 5th லெவல்லே நான் திருப்பி திருப்பி வரேன், ஸ்டக் ஆகுறேன். ஸோ அப்போ அந்த இடத்துல எனக்கு மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணுமா? அந்த மாதிரி ஏதானும் அவேர்னஸ்க்கு, எனக்கு அவேர்னஸ்க்கு டூல்ஸ் மாதிரி கேட்குறேன் நான்.
டூல்ஸ் அப்படின்னு சொன்னோன்னாக்கா பேசிக்காக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டூல் வந்து மந்திரம் தான்.
ம்.
மந்திரம் வந்து பயங்கரமான சக்தி.
ம்.
மந்திரம் வந்து நம்மளுடைய கார்மிக் பாண்டேஜ் எல்லாத்துலேருந்து நிவர்த்தி பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி உள்ளது மந்திரம்.
ம்.
அதனால தான் நமக்கு வந்து குரு மந்திரம் கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னாக்கா, ஒரு நிஜமான குரு வந்து உங்களை வந்து சீத்ரூ பண்ணிடுவார். அதாவது இந்த ஸ்தூல சரீரத்தை தாண்டி நம்ம சூக்ஷ்ம சரீரத்தில் என்ன கார்மிக் டெபாசிட் இருக்கு, எங்கே மாட்டின்னு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்குள்ளிய கெப்பாசிட்டி உள்ளவர் ஒரு குரு.
ஆ.
ஸோ அந்த கார்மிக் டெபாசிட்லேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சு போகிறதுக்கு என்ன வழி உண்டோ அந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஜென்ரலாக ஒரு மந்திரம் கொடுக்கறது வேற, ஒரு ஒருத்தருக்கு ஸ்பெசிஃபிக்காக நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறது வேற.
ம்.
அது வந்து நிஜமான ஒரு குருவுக்கு தான் அது கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஸோ அந்த குரு மந்திரத்தை வந்து நம்ம நெக்லெக்டே பண்ணக்கூடாது. வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதை மட்டும் பண்ணாலே போதும், நமக்கு ஜென்ம சாபல்யம். ஏன்னா இருக்கக்கூடிய கார்மிக் பிளாக் எல்லாம் போயிடும்.
ஆ.
இது வந்து கார்மிக் பிளாக் அடுத்த ஜென்மா இல்லை, நீங்கள் டைரக்ட் முக்தி லெவல் வரைக்கும் கூட அது கொண்டு போயிடும். அது சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஜென்ரலாக மந்திரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே ஸ்தோத்திரம்னு உண்டு, மந்திரம்னு உண்டு. ஸ்தோத்திரம்னா என்னது? ஒருத்தரை வந்து ஸ்துதி பாடுறது. நீ பெரிய ஆள், நீ வந்து இப்படிப்பட்ட ஆள், நீ அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லி ஸ்துதி பாடுறது.
ம். ம்.
இப்போ நமக்கு வந்து ஸ்லோகங்கள்னு சொல்லுவோம். ஸ்லோகங்கள்ங்கிறது ஸ்தோத்திரம் தான்.
ம்.
இந்த ஸ்தோத்திரத்துலலாம் என்ன பண்ணிடுவோம், இப்போ கந்த சஷ்டி கவசம் அது இது இது எல்லாமே சொல்கிறோம் இல்லையா? இதில் எல்லாம் என்னன்னா ஸ்தோத்திரம்னு நீ பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு சொல்லிகிட்டே இருப்போம்.
ம். ம்.
அதுக்கு நடுவில் வந்து மந்திரங்களை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
மந்திரங்கள்ங்கிறது வந்து ஒரு சப்தத்வனி, வைப்ரேஷன்.
ம். வைப்ரேஷன். ம்.
அந்த அந்த வைப்ரேஷனுக்கு வந்து இருக்கக்கூடிய கார்மிக் பிளாக்ஸ் வந்து ரிலீவ் ஆகும். இப்போ டட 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 ட டு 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 இந்த மாதிரி வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்குரிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளோவில் கொடுத்துருக்காங்க, ஸ்தோத்திரத்தோட சேர்த்து வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்தோத்திரங்கள்லையும் இருக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டாக இருக்கும். சில விஷயங்கள்ல வந்து ஒரு மந்திரத்தையே பேராவே இருக்கும்.
ம். Okay sir.
இப்போ வந்து சிவன் அப்படின்னு சொல்கிறோம், சீவ அப்படிங்கிறது தான்.
ம்.
சீங்கிறது வந்து அக்னி தத்துவம், வாங்கிறது வந்து வாயு தத்துவம். இது ரெண்டும் சேர்ந்தா யோகம். இதை உல்டாவா பண்ணானா யோகி.
ம்.
வாசி, அதுதான் வாசி.
ம். ஓ!
நாம சிவாய பஞ்சபூத தத்துவம் தான்.
ஆ.
பஞ்சபூதங்களுக்கு அதிபதி சிவபெருமான். ஸோ இந்த இதில் இந்த அக்ஷரங்கள்ல ஓர் அக்ஷரத்தை நீ ஜெயிச்சனாக்கா அம்பலத்தில் ஆடுவான் ஈசன் அப்படின்ட்டு நம்ம பாட்டு கேட்டிருக்கோம்.
ஆமா. அப்படிங்க. ஆமா.
அந்த பஞ்சபூத தத்துவங்கள்ல ஒரு தத்துவத்தை நீ ஜெயிச்சாலே அங்கே வந்து ஈசன் வந்து உனக்கு உங்க கண்ணுக்கு தெரிவார் அப்படின்னு சொல்றது.
கனெக்ட். ஓகே.
ஸோ அது எல்லாமே அந்த மந்திரத்தை பேஸ் பண்ணி தான். அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதே அந்த விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு விசேஷம். அது வந்து அந்த சப்தத்வனி வந்து நம்மளுடைய சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸ். சூக்ஷ்ம சரீரம்னா என்னதுன்னு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஸ்தூல சரீரம் நமக்கு தெரியும். ஸ்தூல சரீரம்னா என்னது?
ம்.
நமக்கு ஃபிசிக்கலாக பார்க்கக்கூடிய விஷயம்.
ஆமா. ம்.
கை கால் மாசு, கட் பண்ணால் டிசெக்ட் பண்ணால் தெரியுது, போன்ஸு எல்லாமே தெரியுது.
ம். ம். ம்.
சூக்ஷ்ம சரீரம்ங்கிறது வந்து பிராணிக் சேனல்ஸ்.
ம்.
நமக்கு வந்து 72,000 நாடி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
நடிகர். ஆமா. ம்.
இந்த சூக்ஷ்மமான சேனல்ஸ், இந்த சூக்ஷ்மமான சேனல்ஸ் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு நெட்ஒர்க்காக ஃபார்ம் ஆகுவாங்க.
ம்.
ஒரு கிளஸ்டர்டு எனர்ஜியாக கிரியேட் ஆகும்.
கிளஸ்டர். ஆ. ஆ.
அதுதான் சக்ராஸ், ஆதாரங்கள் அப்படின்னு சொல்கிறது.
ஆ. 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 ஆ.
இது வந்து தத்துவம் பேஸ்டாகவும் இருக்கும், தத்துவம் பேஸ் இல்லாமலும் இருக்கும்.
ம்.
தத்துவம் பேஸ்டாக மேஜராக சொல்கிறது நமக்கு மூலாதாரத்துலேருந்து விஷுத்தி வரைக்கும் 5 சக்கரங்கள்.
ம். விஸ்வதி வரும். ஆ.
அதை தாண்டி போகும்போது நமக்கு வந்து ஆக்ஞை வந்துடுறது.
ம். ம்.
அங்கே வந்து சிவனும் சக்தியும் சேரக்கூடிய இடம். அதனால தான் விபூதியும் குங்குமமும் சேர்த்துடுறோம்.
ம்.
அது வந்து ரெண்டும் சங்கமம் ஆகக்கூடிய இடம்.
ம்.
அதை தாண்டி போகும்போது மேலே போயிடும்.
ம்.
ஸோ இந்த சட்டில் பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய சூக்ஷ்ம சரீரத்தில் தான் பிராணன் வந்து சேனலாக நம்ம உடம்புக்கு, ஃபிசிக்கல் பாடிக்கு, ஆத்மாக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறது.
ம்.
மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அதுதான். இப்போ நம்ம வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம், அதெல்லாம் ஓகே. இந்த ஃபிசிக்கல் உடம்பு இருந்தால் தான் நமக்கு வந்து எல்லாம் உண்டு. ஆனால் அதை விட இம்பார்ட்டண்ட் வந்து சட்டில் பாடி.
Subtle body. ஆ.
இந்த சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய பிளாக்ஸை ரிலீவ் பண்ணுறது தான் நம்மளுடைய மெயினான டாஸ்க்கு.
ஃபேன்டாஸ்டிக். ம்.
அதை ரிலீவ் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் நம்மளோட ப்ராக்டிசஸ் எல்லாமே, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் எல்லாமே. அதுக்கு தான் மந்திரங்கள் தேவை.
ஆ.
இப்போ நீங்கள் பிராணாயம்லாம் பண்ணுறோம் இல்லையா?
ஆ.
பிராணாயம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? சுவாசத்தை இழுப்போம், ஹோல்ட் பண்ணுவோம், எக்ஸேல் பண்ணுவோம், ஹோல்ட் பண்ணுவோம்.
ம். ஹோல்டு பண்ணுவோம். ம். ஹோல்ட் பண்ணுவோம். Yes sir.
இதுதானே Traditional பிராணாயமில் எல்லாத்துக்குமே பீஜ மந்திரங்கள் உண்டு, டைரக்ஷன் உண்டு, என்ன சீசனில் பண்ணணும்னு உண்டு.
ஓ! ஓ!
அது வந்து கரெக்டாக ரைட்லேருந்து இன்ஹேல் பண்ணுறீங்க, இந்த பீஜ மந்திரம் ரம் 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 ரம்னு சொல்லிட்டு போங்க.
ஓ!
ஹோல்ட் பண்ணுறீங்க, ஹோல்ட் பண்ணும்போது ஒரு மந்திரம் இருக்கும். திரும்பி எக்ஸேல் பண்ணும்போது ஒரு மந்திரம் இருக்கும். எக்ஸலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மந்திரம் இருக்கும் சஸ்டினன்ஸுக்கு.
ஹோல்டு.
ஏன் இந்த மந்திரத்தை கொடுத்தாங்கன்னாக்கா, பிராணன் தான் can travel everywhere.
Ah.
Cross பாடியிலேருந்து ஆரம்பித்து ஆத்மா வரைக்கும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரே மீடியம் பிராணன்.
வந்து ஆ.
அந்த பிராணனோட சம்பந்தப்படுத்தி நம்ம இந்த துவனியை கொடுக்கும்போது, துவனிங்கிறது ஆகாய தத்துவத்தை சார்ந்தது இல்லையா?
ம். ஆமா.
அந்த ஆகாய தத்துவத்தை சார்ந்ததுக்கு தான் அந்த ஹீலிங் பவர் உண்டு.
ம்.
அதையும் பிராணனையும் இணைக்கும் பொழுது எந்த வகையான கர்ம பந்தனமும் உங்களுக்கு வந்து பிரேக் டவுன் ஆகிடும்.
Yes sir. ஆ.
So இது வந்து இந்த சட்டில் பாடி வந்து ஒரு பிராணிக் சேனல் மாதிரி. ஒரு சிம்பிளாக ஒரு இமேஜினேஷன் வச்சுக்கோங்களேன். உடம்பு முழுக்க பைப் லைன் இருக்குது சரியா?
இருக்கு. ம்.
இந்த பைப் லைன் வந்து ஜென்ம ஜென்மமாக கொண்டு வரும்.
ம்.
ஸோ கொண்டு வரும்போது அது துருப்பிடிச்சிருக்கும், சில சமயம் அதில் வந்து ரிப்பேர் தேவைப்படும், எல்லாம் இருக்கும்.
ம். பிளாக்கஸ் இருக்கும். ஆ.
ஸோ ஃபஸ்ட்டு பர்பஸ் என்னது? இந்த பிராணிக் சேனலை ரிப்பேர் பண்ணுறது, இருக்கிற பிளாக்ஸ் எல்லாம் ரிலீவ் பண்ணுறது.
ரிப்பேர் பண்றது. எஸ்.
செகண்ட் பர்பஸ் என்னது? இதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது.
ஸ்ட்ரெங்தன் பண்ணும். ம்.
தேர்ட் பர்பஸ் என்னது? இதை என்ஹான்ஸ் பண்ணணும், கெப்பாசிட்டி ஜாஸ்தி ஆகணும்.
ம். ம். ஜாஸ்தி பண்ணும்.
அதாவது இந்த சேனலுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவோ அவ்வளவுதான் பவர் நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து 250 வாட்ஸ் தான் கெப்பாசிட்டி இருக்குன்னா உங்களுக்கு 500 வாட்ஸ் கொடுத்தா போய் சேர்ந்துருவோம்.
அவ்வளோதான். ஆ.
ஸோ அந்த 250 வாட்ஸ்லேருந்து 500 வாட்ஸ் கொண்டு போகிறோம் இல்லையா,
ஆ, ப்ராசஸ் அது. ஆ.
அதுக்கு வந்து ரெடி பண்ணும். அதுதான் இந்த பிராணாயமிக் ப்ராக்டிஸ் இது எல்லாமே. இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா, நமக்கு வந்து மகாபாரதத்தில் ஒரு சினாரியோ உண்டு. கிருஷ்ணர் வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுப்பார். அர்ஜுனன் வந்து எனக்கு பார்க்கணும் உங்களோட விஸ்வரூப தரிசனத்தை அப்படின்னு கேட்கும்போது, சரி தரேன், ஆனால் உன்னால் இந்த கண்ணால் பார்க்க முடியாது அப்படின்னு. ஏன் பார்க்க முடியாதுனாக்கா, அவருடைய பிராணிக் சேனல்ஸ், அர்ஜுனனுடைய pranic channels are not ready.
Ready for this.
அந்த லெவலுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. அப்போ கண்ணை மாற்றி கொடுப்பார். அப்படின்னா ஃபுல் பிராணிக் சேனல் நெட்ஒர்க்கையும் மாற்றி கொடுத்துருக்கு.
ம். ஓ! ஆ.
அப்போ தான் அதை பார்க்க முடியும். You have only 250 watts capacity, you need 1500 watts capacity for this. அதுதான்.
ம்.
ஸோ நமக்கு வந்து மந்திரங்கள் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம். அதுக்கு பேர் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர்.
ம்.
அதுக்கு பேர் வந்து மணி மந்திர ஔஷதஸ்தானம்னு பேர். மணினாக்கா குண்டலினி அரோசல், ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்ஸ்.
ம்.
மந்திரம் உங்களுக்கு வந்து வேணுங்கிற மந்திரங்கள் கிடைக்குமா?
ம்.
ஸோ இப்போ 5ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். அதுக்கு பேர் மணி மந்திர ஔஷதஸ்தானம்னு பேர். மணினாக்கா அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அப்லிஃப்ட்மெண்ட் எவ்வளவு இருக்குது, அவங்களுடைய குண்டலினி அரௌசலுக்கு எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குது, பேசிக்காக அவங்களோட கெப்பாசிட்டி என்ன, அவங்களுடைய ஆத்ம பலம் என்னன்னு காட்டுறது.
ம்.
மந்திரம்னாக்கா அவங்களுக்கு குரு மந்திரங்கள் கிடைக்குமா, தக்க சமயத்தில் தேவையான ஆன்மீக முன்னேற்றத்துக்குரிய வழிகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்.
சரி, இப்போ அதுல கட்டாயம் ஒரு பிளானட் இருக்க தான் செய்யுமா? இல்ல எம்ப்டியா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு?
எம்டியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது எம்ப்டியா இருந்தா மீனிங் என்ன அதுக்கு?
எம்டியாக இருந்ததுனாக்கா அப்படின்னுட்டு நம்ம எடுத்துக்க கூடாதுமா. எப்படி இருந்தாலும் இப்போ வந்து இது என் வீடு தான், நான் இல்லை இங்கே
ம். அதனால அது என் வீடு தான். ஆ.
இருந்தாலும் அது என் வீடு தானே,
வீடு தான். ஆ, ஓகே.
சரியா?
புரியுது. ஆ.
ஸோ அந்த வீட்டை எப்படி இருந்தாலும் அவர் பார்த்துன்னு தான் இருப்பார், தெரிஞ்சோ தெரியாமலோ.
ஆ.
அங்கே யாராவது டெனன்ட் இருக்காங்கன்னாக்கா அந்த டெனண்ட்டோட responsibility will be to take care of that.
Okay. ஆ.
அல்டிமேட்டாக ரெண்ட் எங்கே போகும்? ஓனர்கிட்ட தான் போகும்.
ஓட்ட. ம்.
அந்த மாதிரி தான். ஸோ இப்போ வந்து அந்த ஸ்தானம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்தானம். ஔஷதங்கள் நமக்கு தேவையான டயத்தில் நமக்கு கரெக்டான மெடிசன் கிடைக்கிறது, கரெக்டான டாக்டர் கிடைக்கிறது.
ம்.
புத்திரஸ்தானம் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள், புத்திர புத்திரி செல்வங்கள். இதில் வந்து உடனே பெண்களை விட்டுட்டீங்க அப்படின்லாம் கிடையாது. புத்திரன் புத்திரி ரெண்டும் ஒன்று தான்.
புத்திரன். ம்.
குழந்தைகள், குழந்தை பாக்கியத்தை குறிக்கிறது.
ம்.
அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய குருமார்கள், நம்ம பாசிட்டிவாக சேர்த்து வச்ச ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, நம்மளுடைய புண்ணியங்கள் சேர்த்து வச்சிருக்கிறது பேங்க்கில் இருக்குது. இது வந்து பேங்க்கு. நம்ம தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்த்து வச்ச பேங்க்கு, அதே மாதிரி நாம் சேர்த்து வச்ச பேங்க்கு, இதெல்லாம் இதில் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
குருன்றது வந்து அந்த ஸ்பிரிச்சுவலா ஹையா அந்த ஒரு அந்த செட்டப்ல இருக்கிறவங்களா இல்ல யாருனாலும் இருக்கலாம்?
எப்படி வேணா.
ஓகே சார், இப்போ நான் கொஸ்டின் வந்து கம்ப்ளீட்லி என்டையர்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் சார். நான் யோகி ராம்சுரத் குமாரோட ஆஷ்ரம் போயிருந்தேன். அப்போ அவர் கூட இருந்த அந்த லேடி தான் இப்போ இன்சார்ஜாக இருக்காங்க. I happen to meet her. பேசிட்டே இருந்தோம் சார். அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீ எப்படி இங்கே வந்தேன்னாங்க.
ஆசிரமத்தில் இருக்கும்பொழுது ஒரு ஒரு சினாரியோ நடக்கிறது. அந்த காலத்தில் எல்லாருக்கும் அவருக்கு ஜெயந்தி பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசை. சாந்தி சாந்தி சாந்தி.